இப்போ வந்து இஸ்லாமிய மார்க்கம் என்பது தலித்துகளாக நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறோம். இன்றைக்கு வந்து இந்தியாவிலே வந்து கிறிஸ்தவர் மதம், இஸ்லாமிய மதம், இந்து மதம், இதில் வந்து பிரபலியமான இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய மதமாக வந்து இந்து மதம் இருந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து தீண்டாமை, வன்கொடுமை, கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு ஆதிக்கம் இருக்குது. அந்த ஆதிக்கத்தை விழுத்தெறியணும்னு சொல்லி நாங்கள்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இருப்பினும் வந்து இந்தியாவில் வந்து கிறிஸ்தவர் மதம் தோல்வி அடைஞ்சிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் செய்யக்கூடிய இந்த இந்துக்கள் செய்யக்கூடிய வேலைகளை, அந்த சாஸ்திர சம்பிரதாய முறைகளை இன்றைக்கு வந்து கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு செஞ்சு கொண்டு இருக்கிறதுனால இன்றைக்கு அந்த மதம் இந்தியாவிலே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதை இயேசுநாதனுடைய அந்த வழிமுறைகளை, அந்த இதுகளை கொச்சைப்படுத்துகின்ற மாதிரி இருக்கு. இருப்பினும் வந்து இப்ப இந்து இந்தியாவை பொறுத்தளவில் இஸ்லாமியர்கள் வந்து இன்றைக்கு தலித்துகளோட அவர்களுடைய நலன்களுக்காக சில வேலைகளை பல்வேறு பகுதிகளில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு சில பகுதிகளில் இஸ்லாமியர்கள் வந்து இந்து மதத்துல எப்படியெல்லாம் வன்கொடுமை பார்க்கிறாங்களோ அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இதை நாங்க என்ன பார்க்கிறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்ப இந்த இஸ்லாமியர்களையும் வந்து இந்து மதம் கலக்குதா, அப்படி ஒரு கொடுமையை இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அதான் என்னுடைய கேள்வி.
இந்து மதத்திலிருந்து இந்த கிறிஸ்துவ மதத்துக்காரன் என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய ஒரிஜினல் கொள்கையை இந்து மதத்துக்கு தக்கவாறு மாற்றி கொண்டார்கள். அவங்க தேர் திருவிழா, அவங்க என்னென்னலாம் செய்வாங்களோ அதெல்லாம் இங்கேயும் கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் முஸ்லீம்கள் அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வரல. ஆனாலும் சில பகுதிகளில் எப்படி மேல் சாதிக்காரர்களுடைய ஆதிக்கம் தலித்து மக்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்குமோ அதே மாதிரி கடைபிடிக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். அதுக்கு என்ன சொல்றீங்க என்று கேட்குறாங்க. ஐயா அவர்கள் சொல்வது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம்தான். மிகச்சில இடங்கள்ல மிகச்சில இடங்கள்ல முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் மற்ற சமுதாய மக்கள் எப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை நடத்துவார்களோ அது மாதிரியெல்லாம் நடத்தக்கூடிய தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் அதிக அளவில் அதை கடைப்பிடிச்சாங்க. இங்கே தான், வேற அகில இந்திய அளவுலையோ உலக அளவுலையோ கிடையாது. தமிழகத்தில் சில பகுதிகளில் இப்படி நடந்தது. அதுக்கு என்ன காரணம் என்றால், அதுல இஸ்லாத்துக்கு வந்தவங்க வந்து ஒரு நடுத்தரமான ஒரு அந்தஸ்துல இருந்த மக்கள் வந்திருந்தாங்க. அந்த இடத்துல வந்த பிறகு அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, நம்ம வந்து மேல இருந்து வந்திருக்கிறோம், நம்ம மேலதான் என்கிற மாதிரியான அந்த கெட்ட எண்ணமும் சேர்ந்து அவங்க உள்ளத்துல இருந்த காரணத்தினால அம்பலக அம்பலம் அம்பலம்ங்கிற வார்த்தையில் நீங்க வழங்கிக்கலாம். அம்பலகாரம்பாங்க. இதெல்லாம் அம்பலகாரங்கிற இஸ்லாத்துல கிடையாது. ஆனா நாங்களும் அந்த அம்பலமா இருந்து வந்தாலும் பேரோட சேர்த்து என்ன செய்வாங்க, அந்த அம்பலத்தை எல்லாம் எங்க ஆட்களும் போட்டுக்குருவாங்க முஸ்லீமா இருந்து கொண்டு. அப்ப இவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் மேல் சாதியா இருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்களா, வரும்போது இந்த மேல் சாதியெல்லாம் தூக்கி கீழே போட்டு மிதிச்சுட்டு சாதாரண மனிதரை தான் வந்து இருக்கணும். அதையும் சேர்த்த கொண்டு வந்துட்டாங்க. சில பேர் சில பகுதிகளில் கொண்டு வந்துட்டாங்க. இதையெல்லாம் நாங்கள் வந்து இதெல்லாம் இஸ்லாத்துல அப்பா நீ இஸ்லாத்துக்கு நீ வரல, நீ இஸ்லாத்துக்கு வர்றதா இருந்தால் உன் பேருக்கு போட்டிருக்கக்கூடிய ராவுத்தர், மரைக்காரு, அம்பலம் அந்த மாதிரியான அம்புட்டையும் இன்னைக்கு மறைக்கணும், அதை போடக்கூடாது, எல்லா மக்களையும் சமமாக நடத்தணும், இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது என்று சொல்லி எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி புகார்கள் வருதோ அந்த இடத்துக்கு நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி சகோதரர்களாக பழகக்கூடிய நிலைமையை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், உண்டாக்கிட்டு வர்றோம். கண்டிப்பா நாங்கள் கண்டிக்கிறோம் இந்த மாதிரியான இஸ்லாம் தடுக்கக்கூடிய இந்த ஒரு செயலை எந்த முஸ்லீம் செஞ்சாலும் அவன் இஸ்லாத்துக்கு வரவில்லை. எந்த அளவுக்குன்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு தோழர், மக்காவை சேர்ந்த ஒரு தோழர், இன்னொருத்தர் மதீனாவுல இருந்து அகதியா வந்தவர், நபிகள் நாயகம் காலத்துல அவங்களுக்குள்ள சண்டை வந்துருது. சண்டை வந்த உடனே அவர் என்ன செய்யறாரு, ஆ எங்க மதீனாக்காரலாம் எனக்கு உதவி செய்ய வாங்கங்கிறாரு. இவர் மக்கா ஆட்கள்லாம் எனக்கு, எங்க ஊருக்காரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ண வாங்குறாரு. இது நபிகள் நாயகம் அவர் தெரிஞ்ச உடனே, இன்னமும் இந்த அறியாம உங்களை விட்டு போகலையா, என்ன ம அந்த ஊர்க்காரன் அந்த ஊர்க்காரன் இந்த ஊர் பாகுபாடு அதெல்லாம் ஒழிக்கத்தான் நான் வந்திருக்கிறேன், வந்து நியாய அநியாயத்தின் அடிப்படையில் பேசணுமே தவிர எங்க ஊருக்காரலாம் எனக்கு வா உங்க ஊருக்காரலாம் உனக்கு வான்னு பேசுறீங்களப்பான்னு நபிகள் நாயகம் அவர்கள் அதையே கண்டித்து இது வந்து இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு கெட்ட ஒரு மூட நம்பிக்கை என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால எங்க சமுதாயத்தில் இந்த ஐயா அவர்கள் அந்த ஊர்களை எங்களுக்கு தனியாக பேரை எழுதி கொடுத்தீர்கள் என்று சொன்னா, சில ஊர்கள் தானா முதல்ல எல்லாம் ஒரு பா கால்வாசி ஊர்கள் அப்படி இருந்துச்சு. முஸ்லீம் ஊர்களில் கால்வாசி ஊர்களில் நாங்களே நான்லாம் அதை பார்த்துருக்கிறேன். கால்வாசி ஊர்களில் குளத்து வழியாக தண்ணி எடுக்க வர விட மாட்டாங்க, எங்கள் தெருவுக்கு வரக்கூடாது மாட்டும்பாங்க, செருப்பு போடக்கூடாதும்பாங்க. வேற சமுதாயம் எப்படி அந்த மக்களை ஒடுக்கி வச்சிச்சோ அதே மாதிரி எங்கள் சமுதாயத்தில் உள்ளவர்கள் செஞ்சதை நாங்களும் ஒரு காலத்தில் கண்ணால் பார்த்துருக்குறோம். அது ஒரு இருபத்தஞ்சு சதவீதமாக இருந்தது. இன்றைக்கு இறைவனுடைய அருளால் அது ஒரு ஐந்தோ மூணுங்கிற அளவுல குறைந்து நிறைய மாற்றத்தை நெஞ்சாச்சு கொண்டு வந்துட்டோம். நீங்கள் அப்படி அந்த ஊர்களை சொன்னீங்கன்னா நாங்கள் சிறப்பாக அந்த இடத்துல கவனம் செலுத்தி அந்த மக்களுக்கு இது சம்பந்தமாக பிரச்சாரம் செய்து அதுக்கு என்ன விதமான தியாகம் பண்ணி நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம். அவங்களே எங்களை அடித்தாலும் என்ன செய்வோம், வாங்கிட்டு நாங்கள் இருபத்தஞ்சு வருஷமா எங்கள் மக்கள்கிட்ட அடி வாங்கிட்டு தான் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால பெரிய ஒரு ஒரு சக்தியாக மக்களை உருவாக்கி இருக்கிறோம். நாங்கள் அதை செய்வோம். இது வந்து இந்த மாதிரி நடப்பதற்கு இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களை மற்ற மதத்துக்காரர்கள் ஒடுக்கினால் நீங்கள் வந்து அரவணைக்கணும், உங்களுக்கு சமமான சகோதரர்களாக அவர்களை பாவிக்கணும். இப்படி நினைக்கிற அந்த எண்ணத்தை மாற்றுகிற வகையில் உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கணும். அவங்க குரானையும் நபி வழியும் படிச்சுட்டுலாம் இஸ்லாத்தை நேசிக்க மாட்டாங்க, உங்களை பார்த்துட்டு தான் நேசிப்பாங்க. நீங்க உங்க நீங்க தான் கண்ணு முன்னாடி உங்களுக்கு தெரிவிங்க, குரானை படிச்சு பார்த்துட்டு இஸ்லாத்தை நேசிப்பாங்க. பக்கத்து வீட்டு முஸ்லீமை பார்ப்பாங்க, அவன் ஒடுக்குனாண்டா இவன் இந்த இது நமக்கு வேணாம், இப்படி தான் முடிவெடுப்பார்கள். இதை கவனத்தில் கொண்ட முஸ்லீம்கள் இந்த மாதிரி ஒரு கேள்வி வராத வகையில் தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இதற்கு பதிலாக முஸ்லீம்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லிக் கொள்கிறோம்.